Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. நம்ம சுவையான நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் மிளகு இதை போட்டு நான் வந்துட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்துட்டு நீங்கள் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் உங்கள் வேலை முடிஞ்சிடும். ஸோ இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் நண்டு கழுவி ரெடியாக இருக்குது. ஸோ கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு கிரேவிக்காக வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடியாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டதும் வந்துட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே இதில் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம தேங்காயில் சோம்பு போட்டு ஆல்ரெடி அரைச்சிருக்கோம். கொஞ்சோண்டு சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சம் எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம். ஸோ என் சோம்பு பாருங்கள் எப்படி பொரியுதுன்ட்டு. ஸோ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆனியனை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். ஸோ ஆனியன் நல்லா வதக்கிக்கோங்க. நண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சளி பிடிச்சிருக்கிறப்ப குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா சளி நல்லா வந்துட்டு க்யூர் ஆகும். அந்த ஹீட்டுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு சளியெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ நண்டு வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்குமான்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க. நான்லாம் வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்துட்டு நண்டு நல்லா சாப்பிட ஆரம்பித்தேன். ஏன்னா எங்கள் ஊர் சைடு வந்து நண்டு கிடைக்காது. ஸோ அடுத்து கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ ஆனியன் நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கறனால கொஞ்சம் கைவிடாமல் வதக்குங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ நீங்கள் வந்து இதில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நம்ம இதில் எந்த அளவுக்கு கண்டென்ட் நம்ம போட்டு எவ்வளோ நல்லா வதக்குறோங்கிறதுல தான் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நண்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நண்டு போட்டுக்கோங்க. ஸோ நண்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் தண்ணி வச்சிங்கனாலே போதும். ஸோ இப்போ வந்துட்டு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நம்ம மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் மிக்சி ஜாரையும் கொஞ்சம் நல்லா கழுவி நாங்கள் அதில் ஊற்றிக்கிறோம்.
இதில் காரமே அந்த மிளகு காரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக. மிளகாய் பொடி காரத்தோட அந்த மிளகு காரம் வந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு உப்பு போட்டாச்சு. ஸோ இந்த கிரேவியை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நேரம் வேகும் அப்படின்லாம் கிடையாது, உங்களுக்கு சீக்கிரமே வந்துட்டு வேலை முடிஞ்சிடும்.
இந்த மாதிரி மாடியில் துணி எடுத்துருங்க. ஒரு துணி.
ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஸோ பார்க்கும் போதே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்துட்டு இது நல்லா வந்துட்டு இன்னொரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கார்னிஷிங்க்கு மேலே கொத்தமல்லி தூள் போட்டா கொத்தமல்லி தழை போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு கிரேவி நீங்கள் சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்லாம். நான்லாம் வெறுமனே தான் சாப்பிடுவேன். ஸோ வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட கிவ் அவே கொஷின் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன போட்டோம், அதுதான் கேள்வி. ஸோ இந்த கொஷினுக்கு மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ கிவ் அவே கான்டெஸ்ட் போயிட்டுருக்கு. நடுவில் கொஞ்ச நாள் நிறைய நாள் நான் வீடியோ போடலை, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தனால. ஸோ வந்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்டும் எனக்கு கொடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்டில் then bye from kadhayum naanum. பாய்.